சோளிங்கர் அருகே வண்டல் மண் கடத்தி இருவர் கைது. ஒரு டாக்டர், ஒரு ஜேசிபி இயந்திரம் போலீசார் பறிமுதல் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த சின்ன வயலம்பாடி ஏரியில் அனுமதியின்றி வண்டல் மண் கடத்துவதாக சோளிங்கர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் தகவலின் காவல் ஆய்வாளர் பாரதி மற்றும் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஏரியில் ஜேசிபி இயந்திரம் மூலம் டிராக்டருக்கு வண்டல் மண் அள்ளிக் கொண்டிருப்பது தெரியவந்தது. உடனடியாக போலீசார் டிராக்டர், ஜேசிபி இயந்திரம் பறிமுதல் செய்து இருவரை கைது செய்து விசாரணை செய்தனர். இதில் பாரஞ்சி பகுதியைச் சேர்ந்த அம்பேத் முப்பத்தி ஐந்து, மாரக்கண்ணடியை சேர்ந்த பாரஞ்சி பகுதியைச் சேர்ந்த அம்பேத் வயது முப்பத்தி ஐந்து, மாரக்கண்டியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் வயது இருபத்தி மூன்று என்பதும் தெரியவந்தது. பின்னர் வழக்கு பதிவு செய்து இருவரையும் சிறையில் அடைத்தனர்.
பா, எங்களெல்லாம் கவர் ஆகிற மாதிரி எடுக்காதப்பா அப்புறம்.
சொல்கிறது கேளு, ஈவினிங் தான். கூட.